தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் குளச்சல்ல திமுக கொஞ்சம் வன்முறை பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு காரை வந்து அடிச்சிருக்கிறாங்க, அந்த ஓட்டுநரையும் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அவங்க யார் அடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமாகி போச்சு. நேற்று அவங்க தாக்க வந்தது நாம் தமிழரை, ஆனால் அவங்க யார் அடித்தாங்க, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். சீமான் மாநிலம் முழுக்க தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களை, உறவுகளை, தன்னுடைய தம்பி தங்கைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதோடைய அடுத்த கட்டமாக தூத்துக்குடியில் தொடங்கி இன்றைக்கு கன்னியாகுமரியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கன்னியாகுமரியில் பொதுவாக காலை நேரங்களில் வந்து கலந்தாய்வு கூட்டமும் மாலையில் பொதுக்கூட்டமும் நடக்குது. அப்படிதான் இன்றைக்கு வந்து காலையில் கன்னியாகுமரியினுடைய கலந்தாய்வும் மாலையில் குளச்சல் பகுதியில் பொதுக்கூட்டமுமாக இருந்தது. நேற்று அந்த பொதுக்கூட்டத்திற்கான மேடை அமைக்கிற பணிகள் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறப்ப ஒரு சின்ன ஒரு ஒரு வன்முறை நடந்திருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு திட்டமிட்ட ஒரு வன்முறை அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னா, நேற்றைய தினம் அண்ணன் என்ன பேசுகிறாங்க தூத்துக்குடியில் செய்தியாளர் சந்திப்பில், கருணாநிதியினுடைய சிலைகளை எல்லாம் நான் உடைப்பேன், அது ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. ஏன்னா பங்களாதேஷில் என்ன நடந்திருக்குது, கீழே இலங்கையில் என்ன நடந்திருக்குது, இங்கிட்டு பாகிஸ்தான், இதெல்லாம் வந்து என்ன நடந்திருக்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைகள் எப்படி நொறுக்கப்பட்டது, ராஜபக்சேனுடைய அந்த அவங்களுடைய பொருளாதார சீர்கேடு நடந்தப்ப ராஜபக்சேனுடைய அப்பாவினுடைய சிலைகள்லாம் எப்படி நொறுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ நமக்கு தெரியும். ஷேக் ஹசீனா வந்து அதிகாரத்தில் வந்து எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாங்கன்னு, ராஜபக்சே அதிகாரத்தில் எவ்வளோ பெரிய உயரத்தில் இலங்கையில் இருந்தாருன்னு நமக்கு தெரியும். இப்படி எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் ஒரு நாள் மக்கள் புரட்சி வெடித்தால் அங்கே என்ன நடக்குங்கிறத இந்த நாடுகளை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அண்மையில் நடந்த விஷயங்கள் தான். இதுபோல இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் செய்யக்கூடிய இந்த அட்டுழியங்கள், அதுவும் குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, எது ஒன்று தொடங்கினாலும் அதில் கருணாநிதி பெயர் தானா, நூலகம் அமைத்தா கருணாநிதி பெயர் தானா, ஏன் மதுரையில் நூலகம் அமைக்கிறீங்க, சங்கம் வளர்த்து நான்காம் சங்கம் வளர்த்த பாண்டித்துரை தேவருடைய அந்த அவருடைய பெயரை வைக்கக்கூடாதா? அப்ப எல்லாமே கருணாநிதி வயப்படுத்துறீங்கன்னா நாளை வரக்கூடிய சமுதாயம், நாளைக்கு வரக்கூடிய தலைமுறை என்ன நினைக்கும்? கருணாநிதி தான் தமிழ் இனத்தினுடைய ஒரு ஒரு ஒப்பற்ற குறியீடாக காட்ட நினைக்கிறீங்களா? அது நடக்காது. ஒரு நாள் நாங்கள் வந்தோம்னா அந்த கருணாநிதி சிலைகள்லாம் அகற்றப்படும் அப்படிங்கிறத தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொன்னார். அதை அடுத்து இன்றைக்கு அதனுடைய பிரதிபலிப்பா ஏதாவது ஒன்று செஞ்சாகணும்ல. அப்ப என்ன பண்றாங்க, குளச்சல் பகுதியில் அந்த மேடை அமைக்கிற பணி நேற்று நடந்துகிட்டு இருந்தப்ப அங்க வந்து தொந்தரவு பண்றாங்க. மேடையை நகட்டி போடுங்க. நாம் தமிழர் பிள்ளைகள் என்ன பண்ணியிருக்காங்க, சரி சொல்றாங்களே கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி போட்டிருக்கிறாங்க. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் நகட்டி போடுங்க, அது நகட்டி வச்சிருக்காங்க. இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் நகட்டுங்க. இப்ப இதை காவல்துறை சொல்லலை, அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் திட்டமிட்டு நேற்று நடந்ததற்கான எதிர்வினையாக அதை செய்யணும்னு நினைச்சு வந்து அதை செய்யறாங்க. இப்ப இதுல இந்த விஷயங்கள்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீ எதற்காக அந்த மேடையை நோக்கி அச்சப்படுகிறாய்? நாங்க பேசுறது மக்களுக்கு புரியல, இல்லை எங்களுக்கு பேச தெரியல, எங்களுக்கு வந்து சொல்ல தெரியல அப்படின்னா நீங்க அமைதியாகவே போயிருப்பீங்க. ஆனா என்ன அங்க பிரச்சனை அப்படின்னா, இந்த பிள்ளைகள் பேசுவது, அண்ணன் சீமான் பேசுவது மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசுறான், மக்களுக்கு தெளிவடைகிற மாதிரி பேசுறான், நடக்கக்கூடிய ஊழலை எடுத்து வைக்கிறான், எது அரசியல் எது அரசியல் அற்றது அப்படின்னு காட்டுறான், எது திராவிடம் எது தமிழ் தேசியம் அப்படிங்கிறத எடுத்து வைக்கிறான். அதுவும் எப்படி எடுத்து வைக்கிறான், விளங்குற மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும், அதை தொந்தரவு செய்யணும். அப்ப இந்த தொந்தரவு செய்யறது இதெல்லாம் எதற்காகனா, அடுத்து 2026 எந்த விதத்திலும் நாம் தமிழர் கட்சி முன்னேறி வந்துடக்கூடாது. சரி, இவ்வளவு யோசிச்சேல, இவ்வளவு யோசிச்சு நீ என்ன பண்ணிருக்கணும்னா, அங்க நிக்கிற வாகனம் யாருடைய வாகனம்னு பார்த்துட்டு போய் அதை போய் தாக்கியிருக்கணும். ஏ காங்கிரஸ்கார வாகனத்தையா போய் தாக்குவீங்க? அப்ப எந்த அளவுக்கு ஒரு அறிவழித்தனமாக, ஒரு காட்டுமிராண்டித்தனமாக பொதுவாகவே இருக்கும் இல்லையா திமுகவுக்குன்னா வந்து அது ஒரு வன்முறை கும்பல், அது கொலை செய்யறது, கொள்ளை அடிக்கிறது அப்படின்னு. அது இன்னும் மாறல, அது என்றைக்கு மாற போறதில்ல. மக்கள் தான் மாறணும். ஆனா மக்கள் மாறுற மாதிரி தெரிஞ்சோமா? இல்லை. 2021 தேர்தல் அப்ப எவ்வளவோ சொன்னோம். 10 ஆண்டுகளா கோர பசியில் இருக்கிற திமுக ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இல்லை, மத்தியிலையும் இல்லை, மாநிலத்திலையும் இல்லை. அப்ப அந்த கோர பசிக்கு நம்ம இரையாயிடக்கூடாது அப்படின்னு எவ்வளவு சொன்னப்ப கேட்கல. அதே போலதான் சொன்னோம், இவங்க வந்தாங்கன்னா கொலை கொள்ளை இதெல்லாம் வந்து தலை தூக்கி ஆடும். யாரும் கேட்கல. எல்லாமே வந்து ஏதோ 10 ஆண்டுகளை இவங்க ஏதோ திமுகவுக்கு தண்டனை கொடுத்துட்ட மாதிரி, திமுக ஏதோ திருந்திட்ட மாதிரி, அந்த மாதிரியான ஒரு சிந்தனையிலேயே வந்து வாக்கு செலுத்துனீங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்குது? நடந்து முடிந்து தேர்தல் 2021 நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்த அடுத்த கணமே சொன்னோம், இந்த அடுத்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வன்முறை நடக்கும், கொலை கொள்ளைகள் நடக்கும், முக்கியமாக நாம் தமிழர் கட்சியினர் தாக்கப்படுவார்கள். அறுதிட்டு சொன்னோம். நீங்க பழைய காணொலிகளை எடுத்து பாருங்க. ஆனா இன்றைக்கு நடந்திருக்கிறது உண்மைதானா? நாங்கள் சொன்னது உண்மையா இல்லையா? நாங்கள் எதிர்பார்த்தது திமுகவை நாங்கள் அளவிட்டு இருப்பது உண்மையா இல்லையான்னு தொடர்ச்சியாக இந்த 3.5 ஆண்டு காலமாக எத்தனை மேடைகள் தாக்கப்பட்டிருக்கு, எத்தனை இடங்கள்ல இந்த வன்முறை ஆட்டங்கள்லாம் நடந்திருக்குதுன்னு. ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காங்கிரஸ்காரரை போய் அடிச்சிருக்காங்க. யாரு? கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ். கடைசியில் எல்லாம் உட்காந்து பேசி, ஐயோ மாப்பிள்ளை நான் மச்சான் ஆயிட்டோமே, மன்னிச்சிடுங்க, அதை விட்டுருங்க, அதை மறந்துடுங்க. இது தேவையா?
இது தேவையான்னு முதல்ல பார்க்கணும். அப்போ மக்கள் வந்து இதை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்காத விஷயங்களாக இருந்தது. இது போன்ற கொலை செய்வது, கொள்ளையடிப்பது. இதில் கன்னியாகுமரியில் என்ன பதட்டம்னா, ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க பிள்ளைங்க, அவ்வளவு களப்பணி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் மாற்றணும்னா திமுகவுடைய சூத்திரம் என்ன தெரியுமா? அச்சப்படுத்துவது. இன்றைக்கு திமுகவினுடைய இந்த ஊழல்களை அவங்க மக்கள் நிர்வாகம் செய்கிற லட்சணத்தை எல்லாம் எதிர்க்க முடியாமல் இந்த மக்கள் வந்து மனசுக்குள்ளேயே புழுங்கி இருக்கிறாங்களே, அது எதுக்காக நினைக்கிறீங்க? உயிர் பயத்தை காட்டுறது, கொலை செய்கிறது, வன்முறை பண்ணுறது, மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் மக்கள் அடங்கி போறானே தவிர இவர்கள் செய்கிற ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டு எவனும் வந்து மகிழ்ச்சியாலாம் போகலை. வருது கோபம், ஆனால் அந்த கோபத்தை கூட வெளிக்காட்ட முடியலன்னா என்ன அப்படின்னா, திமுகனாலே வந்து ரவுடி பயலுக, திமுக அப்படின்னாலே ரவுடிசம் அப்படிங்கிறத இன்றைக்கு இல்லை, அது ஆண்டாண்டு காலமாக விதைச்சு வச்சிருக்கிறது தான். அந்த அந்த ஒரு உயிர் பயத்தில் தான் இன்னைக்கு மக்கள் வந்து சனியனை போயிட்டு போடா அப்படின்ட்டு போறானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அதற்கெல்லாம் பயந்த பிள்ளைகள் பிரபாகரனுடைய பிள்ளைகள் அல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட பிள்ளைகள் இல்லை என்பதும் அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவனுக்கு அங்கே ஏதோ தேவைப்படுது. இப்போ இந்த குளச்சல் பகுதியில் செஞ்சிருக்கிறான்னா அவன் என்ன என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, அவனை முன்னிலைப்படுத்திக்க வர்றான். இது அறிவாலயம் வரைக்கும் போகும் இந்த விஷயம். அப்போ அதை யார் செஞ்சதுன்னு போகும். அப்போ இந்த விஷயங்களுக்காகவும் திமுகவின் மீது கொண்ட வெறியெல்லாம் இப்போ கிடையாதுங்க, யாருக்கும் வெறியெல்லாம் கிடையாது. உண்மையாகவே கருணாநிதி சிலையை உடைக்கணும்னு சொன்னால் வெறி யாருக்கு வரணும்? முதல்ல ஸ்டாலினுக்கு வரணும். ஸ்டாலினுக்கு வந்ததுக்கப்புறம் யாருக்கு வரணும்? உதயநிதி ஸ்டாலினுக்கு வரணும். உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்ததுக்கப்புறம் யாருக்கு வரணும்? கனிமொழிக்கு வரணும். கனிமொழிக்கு வந்ததுக்கப்புறம் யாருக்கு வரணும்? அடுத்த பட்டத்து இளவரசராக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்பநிதிக்கு வரணும். ஆனால் இவங்க யாருக்குமே வரலையே. யாருக்குமே வராத கன்னியாகுமரியில் இருக்கிற உனக்கு வருதுன்னா எதுக்காக வரணும்? ஒன்று நீ கூமுட்டையாக இருக்கணும், அறிவற்றவனாக இருக்கணும், அரசியல் அறிவிலியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீ அங்கே திருடிக்கிட்டு இருக்கணும். அந்த திருட்டு கும்பலுக்கு வேற யாரும் வந்து இதுக்கு பாதகமாக வந்துடக்கூடாது. அப்போ அதை அடிக்கிறதுக்குன்னா என்ன செய்யணும்னா இப்படிப்பட்ட ஆளுகளை மிரட்டி வைக்கணும். இதுதானே விஷயம். அடி, ஆனால் எப்படிப்பட்டவன் அடிக்கணும்? சரியான ஆளாக பார்த்து அடி, மாற்றி அடிக்காத. இது போன்ற விஷயங்கள்ல நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான அரசியலை கொண்ட இந்த திமுகவை எப்படி வெளியேற்றணும் அப்படின்னு தான் மக்கள் சிந்திக்கணுமே தவிர, அதுக்கு ஒரே வழிதான், வாக்கு, ஆள்காட்டி விரல், இதில் கொடுக்கக்கூடிய அழுத்தம், இதுதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை, இப்படிப்பட்ட வன்முறையாளர்களை நாம எப்படி களையணும்னு யோசிக்கணும். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகள், நாம் தமிழர் கட்சியின் மீது தாக்குதல் நடக்கப்படுவது எதனால் அப்படின்னா, இந்த கருத்தியலை, இந்த கோட்பாட்டை சிதைக்க முடியல, கருத்தியலா மோத முடியல, கோட்பாட்டு அளவுல மோத முடியல.
அப்ப திராவிடத்தை அழித்து தமிழ் தேசியம் வளர்ந்துகிட்டு இருக்கு, திராவிடத்தை ஒவ்வொரு நாளும் கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கான் அந்த பயல் என்ற அந்த வெறி தான் இவனுக்கு வந்து என்ன வருதுன்னா, ஐயையோ எங்கிட்டோ நம்மளை அடிச்சு தோசம் பண்ணிட்டு போயிடுவாங்க போல அப்படிங்கிறதுனுடைய ஒரு பயம், ஒரு அச்சம் இந்த என்றைக்குமே அவர்களுக்குரிய சூத்திரத்தை, அந்த வன்முறையை, அந்த உயிர் பயத்தை அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்கிறதா இதுல இருந்து தெரிகிறது. மொத்தத்தில் திமுகவினுடைய இப்படிப்பட்ட செயல்கள் எதை காட்டுது என்றால், திராவிடம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் தெளிவாக காட்டுகிறது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.